அதை சட்டப்படி நம்ம மூவ் பண்ணுவோம், அவ்வளோதான், வேற எதுவுமே இல்லை. நன்றி.
பெண்கள் வந்து புகார் அளிக்க போனது ரொம்ப வரவேற்க தகுந்தது. முதல்ல அவர்களுக்கு ஊர் சார்பாக முதல்ல நன்றியும் பாராட்டையும் முதல்ல தெரிவிச்சுக்குவோம். இதெல்லாம் நடக்கும்னு நமக்கு தெரியும். இதெல்லாம் நடக்கும் தெரிஞ்சால் பெண்களை அனுப்பணும். பெண்களை இரவு நேரத்தில் அனுப்புனதுக்கே ஒரு சிஎஸ்ஆர் காப்பி கூட தர முடியாத ஒரு காவல்துறை. ஆண்கள் போயிருந்தா என்ன நடந்திருக்கும்னு எங்களுக்கு தெரிஞ்சுதான் நாங்கள் ஆண்களை அனுப்பல. ஆனால் எஸ்பி என்ன சொன்னார், நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க, ஒரு தைரியம் இருந்தால் கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொன்னார். என்ன அர்த்தம்னா, வந்ததெல்லாம் ரவுடி பசங்க, ஆளுங்கட்சியோடைய அடியாள்கள், அதனால இவங்க பயப்படுவாங்க. நம்ம கொடுக்கும் போது அப்படின்னு சொன்னார் எஸ்பி. சொன்னால் நீங்கள் நல்லா கவனிச்சுன்னு தெரியும், நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க பார்த்துக்கோங்க, ரவுடி பசங்க அப்படிங்கிறத சொல்லாமல் மறைமுகமாக நீங்கள் தைரியமாக கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னா கொடுங்க, நான் நடவடிக்கை எடுக்கேன் அப்படின்னு அப்படி ரொம்ப தெளிவாக சொன்னார் அந்த ஆள். எஸ்பி ரொம்ப விவரமாக பேசினார் அந்த ஆள். ஆனால் நமக்கு அதெல்லாம் தெரியும். அந்த மீன் கம்பெனியில் செத்தாலும் ஒன்று தான், ரவுடிகள்கிட்ட அடிபட்டு செத்தாலும் ஒன்று தாங்கிறதான் பரவாயில்ல, நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கலாங்கிற ஒரு முடிவுக்கு வந்தோம். அப்புறம் ஆண்களை அனுப்புனா அங்கே என்ன நடக்கும்னு தெரிஞ்சு தான் பெண்களை அனுப்புனோம். ஆனால் இவங்கள் ஸ்டேஷனில் இவங்கள்ட்ட சொன்ன பேச்சு ஒன்று, இங்கே இன்ஸ்பெக்டர் புழுகுன புழு வேற, ரெண்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. இன்ஸ்பெக்டர் என்ன சொன்னார், இங்கே இருந்துக்கிட்டு அங்கே வந்து முதல்ல சார் சிஎஸ்ஆர் காப்பி கொடுங்க அப்படி சொன்னோம். அவர் என்ன சொன்னார், சிஎஸ்ஆர் காப்பி இல்லை எஃப்ஐஆரே தரேன் சார் அப்படின்னாரு. ரொம்ப நன்றி சார்னு சொன்னோம். அவ்வளோ ரொம்ப நல்ல மனுஷனாக பேசினார், நம்ம நம்பணும்.
அதையும் நம்பி போனோம்.
ஆனால் அதுக்கப்புறம் இங்கேருந்து நம்ம பெண்கள் போன இடத்துல எஃப்ஐஆர் போடுறதுக்கு நேரம் இல்லை, ஆள் இல்லை, சிஎஸ்ஆர் காப்பி தரணும். சரி பரவாயில்ல, நம்ம எஃப்ஐஆர் கூட ஆன்லைன் எடுத்துக்கலாம், சிஎஸ்ஆர் காப்பி கொடுங்கன்னா. சரி சார் தர சொல்கிறேன். அது நம்மகிட்ட எப்படி பேசிகிட்டு இருக்காரு. அங்கே இவங்கள்ட்ட என்ன சொல்லியிருக்காரு, நாங்கள் இன்ஸ்பெக்டர்கிட்ட கேட்கணும், இன்ஸ்பெக்டர் வந்து எஸ்பிகிட்ட கேட்கணும், எஸ்பி சொன்ன பிறகு தான் தர முடியும்னு இங்கே பெண்கள்கிட்ட பேசியிருக்காங்க. இங்கே இன்ஸ்பெக்டர் ஒரு பொய், அங்கே ஸ்டேஷனில் இருக்கிற ஒரு பொய். இது ஒன்று நமக்கு தெரியும். சிஎஸ்ஆர் காப்பி கூட பெண்களாக இல்லாமல் இருந்திருந்தா சிஎஸ்ஆர் காப்பி கிடச்சிருக்காது. ஏன்னா இரவு நேரத்தில் பெண்களை அதுக்கு மேலே அவங்களால ஒன்றும் செய்ய முடியாதுன்னு தெரியும். அதெல்லாம் தெரிஞ்சுதான் நமக்கு அனுபவம் இருக்கிறனால தான் பெண்களை அனுப்பி வச்சோம். இல்லை அப்படின்னு சொன்னால் வேறு மாதிரி நிலைமையை அடுத்து நாங்கள் ஏற்படுத்தியிருப்போம். ஹியூமன் ரைட்ஸ் கொண்டு போயிருப்போம், வேறு நிலைமையை ஏற்படுத்தியிருப்போம். ஏன்னா வந்ததெல்லாம் ஆளுங்கட்சியுடைய அடியாட்கள், ஒன்று அமைச்சருடைய அடியாட்கள் அல்லது ஆளுங்கட்சி சார்ந்த அடியாட்கள், இதில் சந்தேகம் கிடையாது. அதனால் வண்டி இவங்க இருக்கும் பொழுது அக்யூஸ்ட் சம்பந்தமான எல்லாருமே வந்திருக்கிறாங்க. அப்போ ஒரு நெருக்கடியை நாம் இங்கே ஏற்படுத்தினால மட்டும்தான் அவங்களால அந்த சிஎஸ்ஆர் காப்பி கொடுக்க முடிஞ்சுது. இல்லைன்னா சிஎஸ்ஆர் காப்பி கிடச்சிருந்துருக்காது. இதே ஆண்கள் போயிருந்திருந்தா என்ன நடந்திருக்கு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் ஆகவே இந்த காவல்துறை நம்புங்க நம்புங்கன்னு எஸ்பி சொன்னார், டிஎஸ்பி சொன்னார், இன்ஸ்பெக்டர் சொன்னார். எப்படி நம்பி கழுத்தை அறுத்தாங்கன்னு பார்த்தோம். அதனால போயிட்டு வந்த பெண்களுக்கு ரொம்ப நன்றி.
இன்னும் நம்புவோம்,
இன்னும் போராட்டம் தொடரும். பெண்கள் தலைமையிலே போராட்டம் நடக்கும்.
இன்னும் காவல்துறையை நம்புவோம், இன்னும் காவல்துறையை நம்புவோம்.
எல்லாருக்கும் நன்றி. இன்னும் காவல்துறையை நம்ம நம்புவோம் நம்புவோம் நம்புவோம்.
இன்னும் காவல்துறை நம்புவோம், நம்புவோம். பெண்களுக்கு பாதுகாப்பு காவல்துறை கொடுக்கும் நம்புவோம்.
ஆமா, பெண்களுக்கு காவல்துறை கொடுக்கும் நம்புவோம்.
காவல்துறை உங்கள் நண்பன்.
ஆமா, காவல்துறை மட்டும் ஊருக்கு வராமல் இருந்திருந்தா இந்த எந்த சிக்கலும் நடந்திருக்காது. ஏன்னா அது பெருமாள் வந்து பூத்துக்குள்ள போயிருந்திருக்க மாட்டார். பெருமாள் பூத்துக்குள்ள போகலைன்னா எந்த சம்பவமுமே நடந்திருக்காது. அமைதியான முறையில் நம்ம தெருவுக்குள்ள நின்று பார்த்துருப்போம். அமைதியான முறையில் வாக்குகள் நடந்திருக்கும். இது எல்லாமே ரவுடியை அனுப்புனது போலீஸு, அமைச்சர், இந்த ரவுடி எல்லாம் ஒரு கூட்டணி. இதெல்லாம் தெரியாம நாம வந்து இவ்வளவு காலம் சமூக நடவடிக்கையில் இருக்க முடியாது.
கலவரத்துக்கு காரணமே போலீஸ் தான்.
எல்லாம் ஒரு ரவுடி வர்றான், ரவுடி துணியை கட்டிட்டு நம்பர் பிளேட்ல துணியை கட்டிட்டு வரான். 50 போலீஸ் உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது. அங்கே போய் நம்ம சொன்னதுக்கு அப்புறம் தான் போலீஸ் வருது. இதுக்கு மேலே நம்ம பருப்பு வேகாது, அசிங்கப்பட்டுருங்கிற ஒரு காரணத்தினால ஒரு நாடகம் அடித்தாங்க. நாங்கள் ரவுடியை பிடிச்சிட்டோம்னா பேர் கேட்டால் பேரை சொல்ல முடியாது, ஃபோட்டோ எடுக்க விடலை, வீடியோ எடுக்க விடலை. ரொம்ப டிமாண்ட் பண்ணதுக்கப்புறம் வண்டி அனுப்ப மாட்டோம்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் வீடியோ போட்டோ அனுபவிச்சாங்க. யார் அனுப்புனாங்கன்னு சொல்லிடக்கூடாது, அமைச்சர் பேர் சொல்லிடக்கூடாதுல்ல, ஆபத்து போலீஸ் வந்து சேர்ந்துடக்கூடாதுல்ல. ரொம்ப கவனமாக போலீஸ் வந்து பாதுகாப்பாக யார் பேரையும் சொல்ல விடாமல் நடத்திருக்காங்க. இதுக்கு நடுவில் முக்கியமாக நமக்கு தெரியும் தொலைக்காட்சியில் என்ன செய்தி ஓடுன்னு, கள்ள ஓட்டு போட வந்த 4 பேரை கைது பண்ணியிருக்காங்கன்னு செய்தியெல்லாம் ஓடுது. அப்போ என்னன்னா ஏற்கனவே எஃப்ஐஆருக்கான செட்டப்பை ரெடி பண்ணிட்டாங்க. நாம ரவுடி
போலீஸ் முன்னாடி அவங்களே உடச்சிட்டு மக்கள் உடைச்சாங்கன்னு சொல்லிட்டு அதையும் கேஸ் போட்டுட்டு இருக்காங்க.
அருவா கத்தி கம்போட வந்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி கண்கூடா பார்த்த போலீஸ், கண்கூடா பார்த்த டிஎஸ்பி, கண்கூடா பார்த்த இன்ஸ்பெக்டர், இவங்கெல்லாம் இந்த ஊர்ல இருக்கும்போது சேனல்ல என்ன ஓடிக்கிட்டு இருக்கு, கள்ள ஓட்டு போட வந்த 4 பேர் கைதுன்னு வந்திருக்கு. அப்ப என்ன செட்டப்னா அதுதான் எஃப்ஐஆர் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டாங்க ஏற்கனவே. அதனால இவங்க ரவுடிசம்ங்கிறத ரவுடிச பதிவு பண்ணோம்னா குண்டாசில் பண்ண வேண்டியிருக்கும், நான் பெயிலபிளில் போட வேண்டியிருக்கும். அதனால இப்படி நழுவிடலாம். ஆனால் அமைச்சரை பகைச்சிக்கிட்டு ஒன்றும் செய்ய முடியாதுல்ல, அமைச்சருக்கெல்லாம் கட்டுப்பட்டவங்க தானே. அதனால அப்படி கனவு கண்டாங்க. அந்த கனவு கொஞ்சம் தகர்த்திருக்கோம். அடுத்த கட்ட நடவடிக்கையில் நாளைக்கு மூத்த வழக்கறிஞர்களோட பேசிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போகிறோம். போயிட்டு.
போனோம். இங்கேருந்து ஒரு ஆளாக போக சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் ஊர் சார்பாக போகிறதுனால ஒரு 20 பேர் போனோம், ஒரு 15 பேர் போனோம். போயிட்டு அங்கே போயிட்டு பெட்டிஷன் மட்டும் கொடுத்தோம். நாங்கள் என்ன சொன்னாங்கன்னா, ரீட் பண்ணி பார்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க தாரோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
சரி ஓகே தருவாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே வெளியே போய் வெயிட் பண்ணோம். அப்புறம் வந்து ஒரு 1/4 மணி நேரம் கழிச்சு நாங்களே போய் கேட்டோம். நாங்கள் வந்து பொம்பளையாலாம் வந்திருக்கோம், யாருமே பாதுகாப்பு இல்லை, நாங்கள் சீக்கிரமாக போகணும், ஏதாவது ஒரு முடிவு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி வெயிட் பண்ணுங்க, ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கம்மா, நான் ஒரு ஆள் தான் இருக்கேன், 2 நாளாக எலெக்ஷன் டியூட்டி, நான் ஒரு ஆள் தான் ஸ்டேஷனில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி அதுக்கும் நாங்கள் வந்து சரி ஓகே இருப்போம், வந்தாச்சு, நம்ம வாங்கிட்டு தான் போகணும் அப்படிங்கிற ஒரு முடிவோடு நாங்கள் வெளியே தான் வெயிட் பண்ணோம். ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே தான் வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ணதுக்கப்புறமா மறுபடியும் போய் நாங்கள் கேட்டோம், சார் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டப்போ, இல்லைம்மா எனக்கு வந்து மேலிடத்துல உத்தரவு வந்தால் மட்டும் தான் நான் தர முடியும், நான் ஒரு சாதாரண ஏட்டையா அப்படிங்கிறத அவங்க அந்த சார் தெளிவாக சொன்னாங்க. அவங்க பேட்சும் குத்தலை. அப்புறம் நாங்கள் கேட்டோம், நீங்கள் வந்து டியூட்டி டைமில் பேட்ச் குத்தாமல் இருக்கீங்க, உங்கள் பேர் என்ன, அதனால தான் உங்கள் பேர் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பேர் என்னன்னு கேட்டேன். அப்புறம் அவங்க சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே வற்புறுத்தி ஒன்று சேர்ந்து கேட்டதுக்கப்புறம் வாசன் அப்படிங்கிறத சொன்னாங்க. அப்புறம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறமும் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ணதுக்கப்புறம் அவங்க இந்த மாதிரி எனக்கு வந்து அவங்க மேலிடத்துல இருந்து சொன்னால் மட்டும் தான் நாங்கள் பண்ண முடியும், அதுவும் இப்போ டைப் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை, எல்லாருமே எலெக்ஷன் டியூட்டி போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சார் டைப் பண்ணுறதுக்கு ஆள் இல்லைன்னா சொல்லுங்கள், நாங்கள் படித்த பொண்ணுங்க இருக்கோம், நாங்கள் டைப் பண்ணி தரோம், நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் அதை டைப் பண்ணுறோம். சிஎஸ்ஆர் காப்பி இப்போ எல்லாமே ஆன்லைனில் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆன்லைனில் நீங்கள் நாங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை நீங்கள் ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக எங்களுக்கு சிஎஸ்ஆர் காப்பி வந்துடும், நீங்கள் அதை பிடிஎஃபாக கூட அனுப்புங்க, நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். அதுக்குமே அவங்க ஒரு ஆன்சருமே சொல்லலை, பதிலே சொல்லலை. வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்னு தான் சொன்னாங்க. ஒரு 3/4 மணி நேரம் கழிச்சு வேறு வழி இல்லை, ஒரு 8:30 மணி இருக்கும் அப்போ தான் வந்தாங்க, வெளியே வந்தாங்க. 8:30 மணிக்கு மேலே 9 மணிக்கு மேலே எங்களை வச்சுருந்தா ரொம்ப பெரிய இஷ்யூ ஆகுங்கிற ஒரே காரணத்துக்காக வேறு வழியே இல்லாமல் 8:30 மணிக்கு வந்து எங்களுக்கு சிஎஸ்ஆர் காப்பி கொடுத்தாங்க. கொடுத்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட பொறுப்பாளர் வந்திருந்தாங்க முத்தம்மாள், அவங்க கையில் சைன் வாங்கிட்டு நாங்கள் படித்து பார்த்து சிஎஸ்ஆர் காப்பி எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். ஆனால் 8:30 மணி
7 பேர் வந்தாங்க.
7 பேர் வந்தாங்க. ஃபஸ்ட்டு என்னன்னா ஃபஸ்ட்டு ஒருத்தர் மட்டும் வந்துட்டு போனாங்க. வக்கீல் தான் நினைக்கிறேன், எனக்கு அவங்க யாருன்னு கரெக்டாக எனக்கு தெரியல. வந்துட்டு போனாங்க. வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் இவ்வளோ பிரச்சனையை தரமாட்டேன் அப்படிங்கிற விஷயம் அவங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் சொன்னாங்க. அது வரைக்குமே வெயிட் பண்ணுங்க தாரோங்கிற ஒரு உத்தரவாதம் இருந்துச்சு, தாரோம் அப்படிங்கிறது சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறம் வந்து இல்லை வெயிட் பண்ணுங்க, எனக்கு மேலிடத்துல இருந்து உத்தரவு வரல அப்படிங்கிறது அவங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் சொன்னாங்க. எங்களுக்கு கொடுக்கும்போது எங்களை சுற்றி ஒரு 2 கார் நின்றுச்சு. அதுக்கப்புறம் ஒரு 7 பேர் வந்து ஒயிட் ஷர்ட் போட்டு பிளாக் பேண்ட் போட்டு ஒரு 7 பேர் நின்னாங்க. அந்த அக்யூஸ்டோட வண்டி நம்பர் நோட் பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் அக்யூஸ்டோட ஃபேமிலியும் வந்திருந்தாங்க. ஒரு ரெண்டு பொண்ணுங்க வந்திருந்தாங்க, 2 பொம்பளையாள் வந்திருந்தாங்க. இவ்வளோ பேர் வந்ததுக்கு அப்புறம் வேற வழி இல்லை, இவங்களை கொடுத்து அனுப்புனா மட்டும்தான் மேற்கொண்டு அவங்க கிட்ட பேச முடியும்னு நினைச்சாங்களான்னு எனக்கு தெரியல. அதுதான் என்னோட ஒரே சந்தேகம், கேள்வி. இதுக்கு வந்து மேற்கொண்டு ஸ்டெப் கண்டிப்பாக எடுக்கணும். நாளைக்கு காலையில இன்ஸ்பெக்டர் இருக்க மாட்டாங்கங்கிற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் எப்போ இன்ஸ்பெக்டர் வருவாங்க, எங்களுக்கு எஃப்ஐஆர் காப்பி வேணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். அவங்க சொன்னாங்க இல்லை நாளைக்கு வரமாட்டாங்க, நான் ஒரு ஆள் தான் இந்த ஸ்டேஷனில் இருக்கேன்னு சொன்னாங்க. சார் அப்போ இன்ஸ்பெக்டரே வரமாட்டாங்களான்னு கேட்டப்போ நாளான்னைக்கு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நாளான்னைக்கு சண்டே, அதனால எப்போனாலும் கண்டிப்பாக எஃப்ஐஆர் காப்பி நம்ம வாங்கணும். அதுக்கு வந்து ஊர் ஒத்துழைச்சி ஒற்றுமையாக இருந்து எஃப்ஐஆர் காப்பியும் வாங்கணும். இதை மேற்கொண்டு நம்ம நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு எல்லாருமே சப்போர்ட்டாக ஒத்துமையாக இருக்கணும். ஒத்துமை இருந்ததுனால மட்டும்தான் இன்னைக்கு நம்ம ஊர் சார்பாக ஒரு ஓட்டு கூட நம்ம ஒத்துமையால் இருந்ததுனால மட்டும்தான் ஒரு ஓட்டு கூட விடாமல் ஒற்றுமையினால மட்டும்தான் இந்த நாள் நம்ம வந்து வெற்றி பெற்றிருக்கோம். அவங்கள வந்து நம்மளுக்கு பாதுகாப்பு இன்மையாக இருந்ததுனால தான் அதை பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் வந்து போலீஸ் நமக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்கன்னு நம்ம நம்புவோம். ஏன்னா நம்பாமல் நம்ம இருக்கக்கூடாது, நம்ம நம்புவோம். அதுக்கப்புறம் என்ன நடக்குங்கிறத நம்ம பார்ப்போம். நம்ம சட்டப்படி என்ன மூவ் பண்ணணுமோ அதை பண்ணுவோம். ஏன்னா நம்ம அகிம்சை வழியில தான் போராட்டம் நடத்துகிறதா இருந்தோம். நம்ம அதை கண்டிப்பாக நம்ம அகிம்சை முறையில தான் பண்ணோம். இடைப்பட்ட தடைகள் எல்லாம் நம்ம வந்து அதுக்கு என்ன ப்ரொசீஜரோ அதை சட்டப்படி நம்ம மூவ் பண்ணுவோம். அவ்வளோதான், வேற எதுவுமே இல்லை. நன்றி.
பெண்கள் வந்து புகார் அளிக்க போனது ரொம்ப வரவேற்க தகுந்தது. முதல்ல அவர்களுக்கு ஊர் சார்பாக முதல்ல நன்றியும் பாராட்டையும் முதல்ல தெரிவிச்சுக்குவோம். இதெல்லாம் நடக்கும்னு நமக்கு தெரியும். இதெல்லாம் நடக்கும் தெரிஞ்சால் பெண்களை அனுப்பணும். பெண்களை இரவு நேரத்தில் அனுப்புனதுக்கே ஒரு சிஎஸ்ஆர் காப்பி கூட தர முடியாத ஒரு காவல்துறை. ஆண்.